முதல் எல்லோரும் யதார்த்தா லஞ்சம் என்று ஒன்றுபோல் எல்லோரும் ஒரு புத்தியா இருக்கும் என் கண்ணுமக்கா ஐயா நாங்கள் <tries> அருந்தரிய ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தரணும் ஐயா பொறுமை தரணும் ஐயா நெல்லை குத்தி தரணும் ஐயா நாங்கள் ஒன்று சொன்னதை ஒண்ணு கேட்டு ஒன்று சொன்னதை ஒண்ணு கேட்டு ஒன்று கொன்று இருக்கணும் ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வைக்க ஐயா எங்களை யாகம் இல்லாமலாம் ਯਾ ਦਰਸ਼ਨ ਜਲ ਮਿਲਾਵਨ ਯਾ ਵੇਖਣਾ ਯਾ ਉੱਚੀ ਉਡੀਕਾ Mandela

lá i um... 아이고, 마바. Nam, the dinner, nam, the dinner, nam, the nam, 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 nam. हार्या <dıol Edil majadenlaughs> <Sustain songs> I you oh. Then